ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு முக்கியமான ஆளை பார்க்க போறீங்க. பாட்டி கிட்ட வா, இப்படி வா. ஹாய் சொல்லு பாட்டி, ஹாய் சொல்லு.
ஹாய்.
கையை காட்டு பாட்டி. இவங்க யாருன்னா, யார் பாட்டி நீ சொல்லு, யாருன்னு சொல்லுங்க.
நானா எங்க கிருஷ்ணகுமாரனுடைய பாட்டி. எங்க கிருஷ்ணகுமார் யாருன்னா
பாட்டி. இவங்க யாருன்னா, எங்க மாமனாருக்கு அம்மா, என்னோட பாட்டி. சோ கிட்டத்தட்ட ஒரு 4 ஜெனரேஷன் இந்த வீட்டுல இருக்கு. இப்ப தாத்தாவே 2 வருஷம் முன்னாடி தான் இருந்தாரு. 93 தானே அவருக்கு ஆகும்போது. ஆமா, எந்த வருஷம்பா? 90. கிட்டத்தட்ட வந்து அவருக்கு 90, 91 அப்ப வந்து. ஸோ அப்ப பாத்தீங்கன்னா இன்னும் 2 பேர் இருந்திருப்பாங்க. இப்ப வந்து என்ன பாட்டி பொண்ணுக்கு 88ஆ 87ஆ 3ஆ?
83.
சும்மா இரு பாட்டி. 83, 87 பாட்டி உனக்கு 7.
அப்படியா? சரி.
ஆமா. ஏன் பாட்டி ஒரு 4 வருஷமா நீ அதே வயசு சொல்ற பாட்டி, இப்ப ஆக்சுவலி ஏறிடுச்சு உனக்கு இப்ப. சரி, இப்ப உனக்கு எத்தனை பசங்க பாட்டி டோட்டலா? உனக்கு எத்தனை பசங்க?
எனக்கு டோட்டலா ஒரு பொண்ணு 3 பையனுங்க.
ஆமா. ஏன் மாமனார் எத்தனாவது?
ஃபஸ்ட்டு மாமனார், செகண்டு பொண்ணு ராஜேஸ்வரி பேரு, மூணாவது வெற்றி, அவனும் இருக்கிறான், நாலாவது வெங்கடேச பாபு.
ஆமா. என்ன பாட்டி அவனும் இருக்கிறான்னா என்ன என்ன அவனும் இருக்கிறான். கடவுளே கடவுளே. நான் இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் இப்ப ஷேர் பண்ணியே ஆகணும்.
ம் சரி.
என்னன்னா, ஞாபகம் இருக்கா தெரியல பாட்டி, நம்ம வீட்டுல இருந்த ஒரு ஃபிளட் வந்ததுல, வீட்டுல ஒரு மழை வெள்ளம் வந்தது பாருங்க.
ஆ
அந்த டைம்ல வந்து அதாவது இந்த முதியோர்கள் யாரெல்லாம் கவனமா இருக்கணும் நியூஸ்ல சொல்லுவா பாத்தியா, பிரெக்னன்சி லேடிஸ், கை குழந்தை வச்சிருக்கவங்க, சுகர் பேஷண்ட், ஹார்ட் பேஷண்ட், வயதானவர்கள்னு ஒரு லிஸ்ட் போட்டாங்க பாத்தியா ஃபிளட்டுக்கு.
ஆ
அந்த மொத்த டிக்கெட்டுமே நம்ம வீட்டுல இருந்துச்சு அந்த டைம்ல.
ஆமாம், இருக்கிறாங்க.
ஆமா, ஏன்னா 4 ஜெனரேஷன்ல அந்த கவுண்டிங்ல வர எல்லாமே இருக்கும் வீட்டுல. இப்ப
ஆமாம், இருக்காங்க.
பாட்டி கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு எதனா ஒரு 2-3 டிப்ஸ் கொடு பாட்டி. இப்ப கொஞ்சம் ஆரோக்கியமா ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு எதனா ஒரு 3 ஒரு 4 டிப்ஸ் கொடுங்க.
ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு 3, நம்ம சுறுசுறுப்பாக எழுந்துக்கணும், நம்ம வேலையை நாம் செய்துக்கணும், குறைவான சாப்பாடு சாப்பிடணும்.
ம் ம் ம்
ரெண்டாவது நான்வெஜ்ஜி தொடக்கூடாது.
ஓகே. அப்படி இல்லையே பாட்டி, நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாமே நிறைய வருஷம் வரைக்கும் இருக்காங்களே. அப்படி பார்த்தா நீ
இருக்காங்க, அவங்கவுங்க உடம்பு பொறுத்தது.
ஒரு சிலர் நம்ம வீட்டுல வெஜ்ஜா இருக்கிறது பிரச்சனை கிடையாது. பட் நம்ம எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட்றவங்கள போய் நீ நோ சொல்ல முடியாதுல்ல.
நான் சாப்பிட்றதில்ல.
தாத்தா சாப்பிட்டுருந்தாரு தானே ஒரு டைம்ல?
தாத்தாவும் சுத்த சைவம்
ஒரு டைம்ல சாப்பிட்டாருன்னாங்க.
இல்லை, முதல்ல இருந்தே சாப்பிட்றதில்ல.
ஆஹா, ஆமா ஆமா பாட்டி, தாத்தா 40-45 வரைக்கும் சாப்பிட்டாருன்னாங்க, அதுக்கப்புறம் தான் ஸ்டாப் பண்ணாருன்னாங்க.
40 வயசுல சாப்பிட்டாரு.
ஆமா. வேற ஏதாவது ஒரு சரி, இப்போ ஒரு 30 வயசு தாண்டினவங்க, இப்ப என்ன மாதிரி ஒரு 30 தாண்டினவங்களுக்கு எதனா ஒரு சில டிப்ஸ் கொடு. டிப்ஸ் ஏதாவது ஒரு ஹெல்த் டிப்ஸ் கொடுங்க.
ஹெல்த் டிப்ஸா?
சிப்ஸ் இல்ல, டிப்ஸ்.
இல்லை, டிப்ஸு ஹெல்த்தாக டிப்ஸாக இருக்கணும்னா சுறுசுறுப்பாக இருக்கிற வேலையை செய்யணும்.
ம் ஆ ம்
பெரியவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும்.
ம்
நல்லா எல்லா விளையாட்டும் விளையாடி பழகணும்.
விளையாட்டு விளையாடு என்ன மாதிரி விளையாட்டு பாட்டி?
எல்லாம் ஓடுறது ஓடியாடுறது.
சரி பாட்டி, அப்புறம் வேற ஏதாவது கசாட்டா சொல்றீங்களா? இருங்க, நான் மாமியார கேக்குறேன். டீ குடி பாட்டி, டீ குடுத்துருக்காங்க பாட்டி, டீ குடி. இந்த ஏஜுக்கு சக்கரை போட்டுதான் டீ காஃபி சாப்பிடுறாங்கன்னா அவ்வளோ உடம்பு வந்து அவ்வளவு நல்லா கொஞ்சம் ஃபிட்டா வச்சிருக்காங்க.
இல்ல, அரை சர்க்கரை தான், புல்லு சர்க்கரை கிடையாது.
இது பாட்டி, நீ சாப்பிடுற சக்கரை எனக்கே ஜாஸ்தி பாட்டி, வந்து அவ்வளவு ஹெல்த்தியா ஃபிட்டா இருக்கிறாங்க. அதான் ரெகுலரா காலையில குளிக்கிறது, ட்ரெஸ் பண்றது, மேக்கப் பண்ணிக்கிறது எல்லாம் பண்ணுவாங்க.
அது சாமி கும்பிடுறது அத சொல்லலையே.
அதுவும் கும்பிடு. அது சொல்லு பாட்டி. அப்புறம் சரி, இல்ல இல்ல இரு பாட்டி, எனக்கு கேள்வி கேட்க கூடாது.
ஆரோக்கியம்ன்றது உடல
சாப்பிடுற விஷயத்துல வந்து நிறைய கரெக்ஷன்ஸ் பண்ணணும் எப்பவுமே வந்து. அந்த மாதிரி வந்து எல்லாரும் நல்லா சாப்பிடுறவங்க தான். அப்ப என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும் சாப்பாட்டுலன்னு சொல்லுங்க.
சாப்பாட்டுல விஷயத்துல ஆரோக்கியமா சாப்பிடணும்னா மரக்கறி தான் ரொம்ப முக்கியம்.
ஆ
என்னைக்கோ ஒரு நாளைக்கு நான்வெஜ் எடுத்துக்கலாம்.
மரக்கறினா எது?
மரக்கறினா காய்கறிகள், காய்கறிகள், சூப்பு, பாயசம், வடை இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
வெஜிடபிள்ஸா? காய்கறிகள். ஓகே. பாயசமா? வா வா வா, இருங்கம்மா. சூப்புன்னா என்ன பாட்டி? பாயாசம்ன்ற
பாயசம் தெரியாது,
ஸ்வீட் பாயாசமா?
இது சேமியா பாயாசம்,
ஓ ஓகே ஓகே.
ஜவ்வரிசி பாயாசம், அவல் பாயாசம், அரியரா பாயாசம்.
ஆ ம் அப்படின்னா?
அரியரானா வெறும் பாதங்கொட்டையை ஊற வச்சு அரிசியை ஊற வச்சு நல்லா அரைச்சிட்டு அதை மிக்சியில அதை எடுத்து தேங்காய் முழு தேங்காய் பால் எடுத்து அதே காசனா அரியரா மாதிரின்னு சொல்லுவாங்க.
ஆ ம் ஓகே ஓகே ஓகே
அதை வந்து முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு அதை நெய் விட்டு சாப்பிடணும். அது இல்லாத பாசிப்பருப்பு பாயசம்னு ஒன்று இருக்குது.
ஓகே. சரி, அது ஆ
அதுவும் நல்லா வெல்லம் போட்டு பாகு எடுத்து வடிகட்டி நல்லா பருப்பை வேக வச்சு அதே மாதிரி பாயசத்துக்கு பால் ஊற்றி நல்லா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அதான் ஆரோக்கியம்.
Okay, super super super. பரவாயில்ல பாட்டி. இப்ப நம்ம வந்து டிப்ஸோட சேர்த்து இப்ப ரெசிபியும் இப்ப சேர்த்து சொல்லிட்டு இருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்கலாம். அப்புறம் வேற வேற இன்னும் ஏதோ ஒண்ணு கேட்க வந்தனே. இது பாட்டி வேற எதுனா கேர்ள்ஸுக்கு எதனா சொல்லு பாட்டி. முதுகெலும்பு வந்து ஸ்ட்ராங்கா, அதாவது இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இரு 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 ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வந்து இப்ப வந்து பெல்ட் எல்லாம் கட்டுறாங்க.
முதுகு.
பட் இது வரைக்கும் பாட்டி அந்த மாதிரி கட்டினது இல்ல.
ஆமா,
அதனாலதான் சரி இடுப்பு வந்து எஸ்பெஷலி லேடிஸ், இப்ப டெலிவரி எல்லாம் ஆன லேடிஸ் எல்லாம் வந்து இடுப்பு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு எதனா ஒரு டிப்ஸ் சொல்லு பாட்டி. அதாவது இது இப்பன்னு இல்ல, 50-60 வயசு ஆன பிறகு கூட உங்களுக்கு அந்த பெல்ட்
இடுப்பு ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா குனிஞ்சி பெருக்கணும், குனிஞ்சி துணி துவைக்கணும், குனிஞ்சி எல்லா வேலையும் குனிஞ்சி நிமிர்ந்து சில வேலையெல்லாம் செய்யணும். இப்போ மிஷின் வந்ததால எல்லா லேடிஸுங்களுக்கும் கண்டிப்பா இடுப்பு வலி வரதான் செய்யுது. நாம செய்தாதான் அந்த வலி வராது.
பிரத்து வெயிட் பண்ணு.
இந்த வயசுக்கும் எனக்கு இடுப்பு வலியோ முதுகு வலியோ வந்தது கிடையாது.
சூப்பர் பாட்டி, சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்புறம் இன்னொன்னு கேட்க வந்தேன், வெள்ளை முடி ஏன் பொண்ணுங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய வருது? உனக்குலாம் மற இப்ப வரைக்கும் பார்த்தாக்க ஓரளவுக்கு முடி வெள்ளையா தான் இருக்கு, சாரி கருப்பா தான் இருக்கு. அதுக்கு எதனா ஒரு டிப்ஸ் இருக்கா?
இல்ல, கவலை இல்லாத இருந்தா முடி நரைக்காது.
இல்லையா?
அது இன்னொன்னு, இயற்கையான மண்டையில சில பேருக்கு முடி சீக்கிரமே நிறைய வராது.
ஓ இது சரி. அப்ப ஆல்ரெடி வெள்ளையா ஆனவங்களுக்கு என்ன பண்றது?
வெள்ளையா ஆனவங்களுக்கும் வெள்ளையா தான் இருக்கணும். இப்பதான் பெரும்பாலும் சாயம் பூசிக்கிறாங்க, அது பூசிக்கிறாங்க, அதெல்லாம் தப்பு.
ஓகே.
மண்டைக்கு கேடுதான் வரும்,
சரி பாட்டி.
தலைவலி வரும், கண்ணுல பாதிக்கும், காது பாதிக்கும்.
ஓகே.
அது நீ வந்தா வந்தும்போது நிறைய வந்தா வரதான் செய்யும்.
ஓகே
அதே அழகாச்சே, அதே வரைக்கலாம்.
ஓகே.
இப்ப பெரும்பாலும் எனக்கு பிடிக்காத ஒண்ணு என்ன தெரியுமா? தலையை விரிச்சு போடவே கூடாது. தலையை கண்ணகி தலையை விரிச்சு போட்டதாலதான் மதுரையே எரிஞ்சுது.
ம்
அதான் எல்லா பெண்களும் இப்போ தலைவிரி கோலமா தான் இருக்காங்க.
ம் புரியுது.
அது வந்து குடும்பத்துக்கோ வீட்டுக்கோ நல்லதில்லை.
ம்.
நான் எவ்வளவோ சொல்லிட்டேன்.
ஆனா நான் கேட்க மாட்டேங்கிறேன் தானே.
நான் தெருல போறவங்கள கூட கூப்பிட்டு அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்களோ நினைச்சுக்கிட்டோம். ஏம்மா ரெண்டு கால் போட்டுக்கின்னு ஒரு ரப்பர் பேண்டு போட்டுக்கிடா ராஜா, தலை விரிச்சு போடக்கூடாது நீ கண்ணு.
சொல்லிட்டேன்ல பாட்டி, இப்ப உன்கிட்டயே நான் தலையை வாரிக்கிறேன் இப்ப. அப்புறம் இன்னும் அந்த மாதிரி இன்னும் நிறைய டிப்ஸ் உன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கு. நிறைய வீடியோ ஒண்ணு வச்சு நான் போட போறேன் நானு. ஓகே, இப்ப எல்லாருக்கும் ரெடி பாய் சொல்லிடு. பாய் சொல்லு பாட்டி.
பாய், வணக்கம் சொல்லிட்டா?
பாய். சொல்லு சொல்லு பாட்டி.
பாய் இல்ல, வணக்கம்.
வணக்கம். பாய். வணக்கம்.
கடவுள் பக்தி அதிகமா இருக்கணும்.
என்னது?